ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். அம்மா டீ கடை வேலை செஞ்சுக்கிட்டு டிஃபன் கடை வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு இந்த கூடையை ஆரம்பித்து. இன்றைக்கி தான் ஃபினிஷ் ஆகியிருக்குது பாருங்களேன். கலர் ப்ளூ கலரு ரோஸ் கலரும் ஓ சைடில் கொடுத்துருக்கேன். அடி போடுறது மட்டும் பிளாக் கலந்துருக்கிறேன். பிங்க் கலரு பிளாக்கு கலந்து சைடில் ஒரு மாதிரி வரும், இந்த மாதிரி வரும் உங்களுக்கு பாருங்களேன். நல்லா அகலமாக கிடச்சிருக்கு, மார்க்கெட் கூற மாதிரி இருக்குது பாருங்கள். ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கிறேன், தெரியுதுங்களா? ஒரு கைப்பிடி போட்டுட்டேன், உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கிறேன். கூட நல்லா அகலமாக இருக்குது, மார்க்கெட் கொண்டு போகிற மாதிரி இருக்குது, நீட்டாக வந்திருக்கு பாருங்களேன். இந்த சைடு இந்த சைடு பிளாக் கலர் கலந்த மாதிரி ஒரு டிசைன். பிளாக் கலர் ப்ளூவும் பிளாக்கு இந்த பக்கம், அதே வந்து பிளாக்கு பிங்க்கும் ப்ளூவும் இந்த பக்கம் சைடில் அந்த மாதிரி கலர் கொடுத்துருக்குறேன் பாருங்களேன். ஒரு கைப்பிடி போட்டாச்சு பாருங்கள். ஏழரை அடி வெட்டி ஒரு கைப்பிடி உள்ள எட்டு ஒயர் கொடுத்துருக்கேன். நல்ல பெரிய கட்டையாக இருக்கும். ஏதாவது மார்க்கெட் போகிறதுக்கு கனமாக வைக்கிறதுக்கெல்லாம் கரெக்டாக இருக்கும். அதனால் எட்டு அடி ஏழரை அடியில் எட்டு ஒயர் உள்ளே கொடுத்துருக்குறேன். நாலு ஒயர் சின்னதாக, நாலரை அடியை வெட்டி உருட்டு கைப்பிடி கல்லாட்டம் இருக்குது கை பாருங்கள். குமிழ் வைக்கலாம், குமிழ் வச்சுக்கலாம், ஆறு குமிழ் வைக்கணும். சரி, இன்னொரு கைப்பிடி போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கைப்பிடி போடலாம். கலர் நல்லா இருக்கான்னு பாருங்களேன், நல்லா ஹைட்டாகவும் இருக்குது. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசை. இன்றைக்கி காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு ஒரு பையன் வந்தான். அவன் வந்து என்ன இருக்குதுன்னு கேட்டால் இட்லி இருக்குது, சாப்பாடு இருக்குது, தயிர் சாப்பாடு இருக்குது, தக்காளி சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொன்னேன். அவன் என்ன பண்ணிட்டான், சரிங்க ரெண்டு இட்லி கொடுங்க அப்புறம் தயிர் சாப்பாடு வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். நான்லாம் கொஞ்சம் பரிதாபப்பட்டாலே சாப்பாடு வேணாம், காசே வேண்டான்னு சொல்கிறோம். நான் கஷ்டப்படுறவதான், ஆக்சுவலாக வந்து நான் கஷ்டப்படுறது அஞ்சுக்கும் பத்துக்கு கஷ்டப்படுறது. ஆனால் எனக்கே இல்லைனாலும் யாராவது வந்து கேட்டால் எனக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துருவேன். என்னால் முடிஞ்சது அதுதான். நம்ம காசு பணம் கொடுத்து உதவ முடியாது.
சரின்னு சொல்லிவிட்டு அவன் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பாடு ஒரு சாப்பாடு கொடுங்க அப்படின்னா, வேறு எதுவும் இருக்குதானா? வேறு எதுவும் இல்லைப்பா, தயிர் சாப்பாடு தக்காளி சாப்பாடு இருக்குதுன்னு. மணி பதினொன்று. அப்புறம் என்னென்னா தயிர் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு ஒரு தயிர் சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு கை கழுவ போனான்ப்பா. சாப்பிட்டுட்டு கை கழுவு போயிட்டு, இருங்க அந்த எதிர்த்தாப்புல மில்லில் தான் வந்து நான் வேலை செய்கிற செஞ்சேன். நான் அவனை வந்து முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, பழகாதவன், தெரியாதவன். சரி நான் உள்ள ஓனர் வே டெம்போ வச்சுக்கிட்டு நிற்கிறாரு, நான் போய் காசு வாங்கிட்டு வந்துடுறேனுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு உள்ளே போவானான்னு வெளியே நின்று கடைக்கு வெளியே நின்று பார்க்குறேன். அவன் பாட்டில் நேராக ரோட்டில் போயிட்டே இருக்கிறேன். என்ன என்னால் சத்தியமாக ஜீரணிக்கவே முடியல தெரியுங்களா? நம்மளை வந்து எப்படி ம் ஏமாத்துகிற உலகம் இருக்குது பாருங்க. ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி நான் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்த உடனே வந்து அவன் என்ன சொல்லியிருக்கானா, அக்கா எனக்கு பசிக்குது சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் மத்தியானத்துக்கு சேர்த்து கட்டி கொடுத்துருவேன். அந்த மாதிரி ஆள் நானெல்லாம். நம்மளை இப்படி ஏமா ஆனால் ரொம்பவே மத்தியானத்துக்கு கஷ்டமாகவே இருக்குது பாருங்க. ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி மனுஷன் எவ்வளோ ஏமாத்தல் பண்ணுறேன், பேச்சு பண்ணுறானுங்கன்னு பாருங்க. வந்து உள்ளே நுழைஞ்சோன்னே எனக்கு பசிக்குதுங்க ஏதாவது கொடுங்கன்னா நான் சத்தியமாக எல்லாத்தையுமே இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவேன் சாப்பிட்றதுக்கு. அதை விட உலகத்தில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஆனால் என்னை அந்த ஏமாத்துனதை மட்டும் ஜீரணிக்கவே முடியல. போயிட்டு அப்புறம் வரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, உள்ளே ஓனர் நிற்கிறாரு, நான் பணம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் சரி நம்ம அவன் எங்கே உள்ளே தான் போகிறான். எனக்கும் கொஞ்சம் டவுட் ஆயிடுச்சு. வெளியே வந்து நின்று உள்ளே மில்லுக்குள்ளே தான் போகிறானான்னு பார்க்குறேன். அவன் பாட்டில் நேராக ரோட்டில் போயிட்டானுங்க. நான் என்ன பண்ண முடியும்? நான் பேசாமல் இருந்துக்கிட்டேன். சாப்பாடு தானே நமக்கு ஆண்டவன் இன்னொரு ஒரு பக்கம் வழி அடைச்சா இன்னொரு பக்கம் வழி கொடுப்பேன். சரி நான் வந்து அவன் மேலே தப்பு சொல்லலை. தப்புங்கிறத விட அவன் கேட்டிருக்கலாம், நியாயமாக கேட்டிருக்கலாம். எனக்கு பசிக்குதுங்க சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயமாக கேட்டிருக்கலாம். நியாயமாக கேட்டிருந்தாலே நான் கொடுத்துருப்பேன். சரி இன்றைக்கி ஆண்டவன் இப்படி தான் விட்டுருப்பான் போல இருக்குது. சரி பசி ஆறிட்டான்ல, அவனோட விதத்துக்கு அது சரியாக படலாம், என்னோடய விதத்துக்கு அது எனக்கு கேட்டு சாப்பிட்ருந்தா ஒரு மனசு நல்லா இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில், நான் பண்ணது தப்பா அவன் பண்ணது தப்பா? அவன் கேட்டு சாப்பிட்ருந்தா இன்னும் நான் நிறையவே இருந்து மத்தியானம் கூட சாப்பிட்டுக்கன்னு சொல்லி கட்டி கொடுத்துருப்பேன். அந்த மாதிரி மனசு தான் எனக்கு. ஏன்னா நான் ஏழையாக இருந்தாலும் கொடுத்து உதவணும்னு மனசு இருக்குது. இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டானே அப்படிங்கிறது மனசு கொஞ்சம் வலிக்குது. உலகம் பாரு எப்படி போயிருக்குது. பாவம் அவங்களே சிரமப்படுறாங்க. க ஒரு பொம்பளையாக நின்று கடை வச்சுருக்காங்க. நம்ம அந்த மனசு அவனுக்கு வரல. அவன் ஏமாற்றணும்னு திட்டவட்டமாக முடிவு பண்ணி தான் வந்திருக்காங்கிறது அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. சரி பரவாயில்ல, இதில் என்ன நாற்பது ஒரு ப ஒரு ஐம்பது ரூபாயில் நம்ம என்ன நட்டமாயிர போகிறோங்கிறது அது வேறு விஷயம். மனசு கொஞ்சம் வலிக்குது. உலகம் வந்து இப்படி தான் ஆகிட்டுருக்குது, ஏமாத்துகிற உலகம் ஆகிப்போச்சு. நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சாப்பாடு விஷயமா போய் பரவாயில்ல, மற்றது எதுவும் இருந்தால் அவன் போனதுக்கப்புறம் கூட என்னால் ஜீரணிக்க முடியல. நம்ம ஒரு அஞ்சுக்கு பத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், இப்படிலாம் ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, அதையும் சொல்லணும்னு தோணுது. நாங்கள் வந்து சேலை கட்டிட்டு போகிறது வாரது, டீ கடை வச்சுருக்குறாங்க, சேலையெல்லாம் பாரு எப்படி கட்டுறாங்க அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. முன்னுக்கு விட்டு பின்னாடி பேசுவாங்க. சேலை டீ கடை வச்சுருந்தா சேலை கட்டக்கூடாதா, மெ பெரிய வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க தான் சேலை கட்டணுமா? இதில் நாங்கள் வந்து சேலை வந்து நான் நகை நட்டு மேலையெல்லாம் ஆசைப்படுறதும் இல்லை. நகை நட்டு ஆசைப்பட்டாலும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு நம்ம வந்து நம்ம தகுதிக்கு உண்டானது மீறி மீறி எடுத்தால் ஒரு ஐநூறுரூவாய்க்கு எடுக்கம்ப்பா. அந்த ஐநூறுரூவாய்க்கு எடுக்கிறதே கொஞ்சம் பார்த்தா லுக்காக இருக்கிற மாதிரி நம்மளோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சேலை எடுக்கிறது வந்து எப்போவுமே நல்லா எடுப்போம். நான் எங்கேயாவது போனால் வந்தால் கட்டினா சேலை இவங்க எத்தனை சேலை தான் வச்சுருப்பாங்களோ. து துணிமணி கட்டுறது பெருசுங்களா? ஆ அது என்ன, அதுவுமே ஒவ்வொருத்தர் பேசுகிற பார்த்தா ஜீரணிக்க முடியலை. நம்மளை இந்த விதத்தில் ஏமாறுறது ஒரு விதம், இந்த மாதிரி மற்றவங்க பேசுகிறது ஒரு விதம். அதுக்காக வேண்டி நம்ம நல்ல சீலை கட்டாமல், புருஷன் இறந்தா சீலை கட்டாமல் இருக்க முடியுமா? இல்லை இந்த உலகத்தில் நம்ம வெள்ளை சீலை கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அதெல்லாம் அந்த காலம். எப்படி அவங்க உடன்கட்டை ஏறின மாதிரி ஏறிட்டு நம்ம இருக்க முடியாதுல்ல. நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நம்மளை நம்பி புள்ள குட்டி இருக்கிறாங்க. ம் அதனால் இப்படி அடுத்தவங்களை பேசுகிறத விடுங்க. முதல்ல உங்கள் வாழ்க்கை என்னமோ அதை பாருங்கள். உங்கள் குடும்பம், உங்கள் புள்ள குட்டி, அதுகளை மொதல் பாருங்கள். அடுத்தவங்க குடும்பத்தில் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயத்தில் ரொம்ப நீங்கள் டீப்பாக போயிடுறீங்க. அடுத்தவங்க பக்கம் பாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒரு அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம். என்ன சொல்கிறீங்க? நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு சொல்லுங்கள். நம்மளுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்குது. சுய கட்டுப்பாடு ஆண்டவன் எப்போவுமே கொடுத்துருக்குறேன் நம்மளுக்குன்னு. அந்த கட்டுப்பாடோடு தான் வாழணும்னு எல்லாமே தெரியும். அதுக்கு மீறி வாழ்கிறவங்க அது எத்தனையோ பேர் இருக்காங்க. அது அவங்களுக்கு விஷயம், அவங்களோட தனிப்பட்ட விஷயம். இன்னைக்கு காலையிலேருந்து மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது, இப்படி ஒருத்தன் ஏமாற்றிட்டு போகிறான், இப்படியும் சில பேர் பேசுகிறாங்க, நம்ம இதை சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது பேக் கேமரா தான் ஒர்க் ஆகும், ஃப்ரண்ட் கேமரா ஒர்க் ஆகிறதில்ல. நம்ம சூழ்நிலை அதெல்லாம் திரு ஒரு செல்ஃபோன் வாங்கக்கூடிய சூழ்நிலையிலும் கூட இல்லாமல் இருக்கிறோம். யா நம்ம கஷ்டம் நமக்கு தானே தெரியும். அதனால் அம்மாவோட வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னாலும் நீங்கள் இப்படி பேசுனது தப்புன்னு சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். பாய், குட் நைட். கூட வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் இன்னொரு கைப்பிடி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.